சார் சார் ஆ சொல்லுங்கள் சார் என்ன சார் மூஞ்சியில் முந்நூறு ரோஸாப்பவை போட்ட மாதிரி எப்படியே ஜொலிக்கிறீங்களே என்னவா ஃபெஸ்டிவல் டே ஹலோ அது நம்ம சுடிதார் பின்னாடி மந்திரிச்சுட்டு மாதிரியே தெரிஞ்சாப்ல அதை ஓ அந்த பொண்ணு இப்ப என்ன சார் அந்த வண்டிக்கு நம்பர் வாங்கி வச்சால தெரியணும் அவ்வளவுதானே வண்டி நம்பரா அந்த அக்கா யாரையாவது லவ் பண்ணதா இல்லையான்னு தெரியணும் சரி விடுங்க சார் நம்பர் வாங்கியாச்சு கண்டுபிடிச்சு சொல்லிடுறேன் சந்தோஷம் என்ன எங்க கிடாட்ட அடைச்சி ஆர்டர் விருந்து கூட்டிப் போறீங்க இலை எடுக்க ஆளு இல்லையா நீ இன்னா போறது இவன் எல்லாம் அளவுக்கு ஆகிட்டீங்களயா ஏய் அப்பாச்சி நாங்க எல்லாம் டெல்லி விருந்து வரைக்கும் பார்த்தவங்க எங்க கிட்ட வா ஆனா திரும்பி நீனா எலியா நம்ம பேசுவோம் இந்த கவிதல வரலை நன்றி علیکم ஆர்டர் கிளம்பிட்டாங்க பாத்துக்குடா நானும் நல்லா செல்லுது சரி, கல்யணமா <laughs> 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 போன் எடுத்தா நச்சி நச்சிங்கறாங்க ஏதோ பொண்ணு கல்யாணமா பழைய ஊரு மிஸ்டர் காலா

ஆட் பண்ணுறத மில்ட்ரி வாட்ச் கொடுத்தானே இவன் உண்மையிலே செய்யா கொண்டாடிட்டு போட்டு கொடுத்து வேணும் பாகிஸ்தான் பார்டரில் நிக்கிற மாதிரி வரும் ரொம்ப நிற்கிறானே ஐடியா இல்லையா ஏடயா யூ இதையும் கரெக்ட் சென்சார் பொருத்தற வருவியா கோயா சார் ஏன் சார் நீங்க காதல் பண்றது அந்த காக்கா கூட பிடிக்கல அப்புறம் ஏன் சார் ரிஸ்க் சார் நான் பண்றது லவ் இல்ல சார் சத்தியம் எங்க அப்பாவுடைய கடைசி ஆசியே நான் காதலிச்சு கல்யாணம் பண்ணணும்ங்கிறது தான் அதனால தான் சார் நான் இப்படி பண்றேன் சார் உங்க சத்தியம் போய்கிட்டே இருக்கு சீக்கிரம் போங்க போய் பிக்கப் பண்ணிக்கோங்க சார் Thank you இது வரையா வண்டின்னு ன்னு உன சர்வீஸ் ன்னு பண்ணனும் சார் தள்ளுங்க சாவி அன் ஸ்டார்ட் இதெல்லாம் இங்கே காதுல ஓகே சார் சர்வீஸ் ஆரம்பிச்சா வண்டி தான் சார் இந்த வண்டியா இதை துட்டுத தொடங்கணுமா போங்க சார்

ஹலோ ராமா நீ தான் என் மாமா ஐயோ பொண்ணு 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 யாருக்கு பேசுறீங்க உங்க கூட பேசணுங்கிறதுக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருந்தேன் யாருங்க பேசுறீங்க உங்களை தூரத்துல இருந்து ரசிச்சுக்கிட்டு இருக்கிற தூரத்து